ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற பழமொழி எது தெரியுமா? ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. இந்த பழமொழிய நம்ம வீட்டில் பெரியவங்க அடிக்கடி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களே. ஆறு வயசுலையும் இறப்பு வரலாம், நூறு வயசுலையும் இறப்பு வரலாம். அதனால நம்ம வந்து எதையும் பார்த்து பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? இது மகாபாரதத்தில் நடந்த ஒரு சம்பவத்தில் இருந்து உருவான பழமொழி. குந்தி தேவி கர்ணன் கிட்ட போர்ல பாண்டவர்கள் பக்கம் இருக்க சொல்லி கேட்டாங்க. அதுக்கு கர்ணன் சொன்னாராம், பாண்டவர்கள் கிருஷ்ணர் ஆகிய ஆறு பேர் இருக்கிற பக்கம் இருந்தாலும் கௌரவர்கள் ஆகிய நூறு பேர் பக்கம் நான் இருந்தாலும் போர்ல இறப்புங்கிறது சகஜமான ஒன்று தான். அதனால நான் செஞ்சோற்று கடன் தீர்க்கிறதுக்காக என்னோட நண்பன் துரியோதனன் பக்கமே இருந்து போர் புரிய விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாராம். இதுதான் இதோட அர்த்தம். இப்ப புரிஞ்சிருச்சா? சரி, அடுத்த பழமொழியில பார்க்கலாம். பாய்.